உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே நற்செய்தி ஜெபக்குழுவின் சார்பாக, ஊழியங்கள் சார்பாக உங்களை நாங்கள் எல்லோரும் வரவேற்கிறோம். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற வேத வசனம் யோவான் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். வேத வாக்கியங்களை எல்லாம் ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சியிடுகிறவைகளும் அவைகளே. உலகத்திலே கடவுளாக தோன்றிய யாரும் வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள் என்று சொன்னதில்லை. நம் ஆண்டவர் ஒருவர் மட்டும்தான் இந்த வேதங்களையெல்லாம் ஆராய்ந்து பாருங்கள், அவைகளெல்லாம் என்னை பற்றி தான் சொல்லுகிறது என்று அவர் ஒருவர் தான் சொல்லியிருக்கிறார். வார்த்தை மாம்சமானார், நம்மிடையே குடிக்கொண்டார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். கடவுளிருந்து வா வாயில் இருந்து புறப்பட்ட அந்த வார்த்தை ஆதியாகமத்திலே பார்க்கிறோம். ஆதியிலே ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லி அதே யோவான் முதல் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆதியிலே தேவன் வார்த்தையாக இருந்தார், அந்த வார்த்தை கடவுளிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை கடவுளாயும் இருந்தது என்று சொல்லி இந்த வேதம் முழுவதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்தே பேசிக் கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளை ஆண்டவர் ஆராய்ந்து பார்க்க சொல்லுகிறார். இன்னும் இந்திய நாட்டிலே சித்தர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து என்ன பாடல்களை பாடி வைத்திருக்கிறார்கள் என்று நாம் எடுத்து வாசித்து பார்ப்போமானால் அவை எல்லாம் ஆண்டவரை குறித்தே, அவருடைய வருகையை குறித்தே, அந்த இரட்சகரை குறித்தே சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி தோன்றுவார் இந்த உலகத்தில், என்ன செய்வார், எங்கு தோன்றுவார் என்றெல்லாம் அகத்தியர் முனிவரிலிருந்து இன்னும் பல சித்தர்கள் ஆண்டவர் இயேசுவை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். அதையெல்லாம் நாம் வாசிக்காத வாசித்து அறிந்து கொள்ளாததுனாலே தான் இன்றைக்கு இந்த மத கலவரங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் முதலிலே அதையெல்லாம் வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டியது நம் கிறிஸ்தவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய விசுவாசத்திலே நம்மால் பலப்பட முடியும். அப்பொழுதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி மற்றவர்களுக்கு நாம் சொல்ல முடியும். ஆண்டவர் கொடுத்த கட்டளை, இந்த வேதங்களை ஆராய்ந்து பாருங்கள் என்று சொல்லி. நாம் ஏதோ நினைக்கிறோம் பைபிள் மட்டும்தான் படிக்க வேண்டும், மற்ற வேத புஸ்தகங்களை படிக்கக்கூடாது என்று. ஆனால் அவைகளுக்குள்ளே இயேசு கிறிஸ்துவை பற்றியே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் வாசித்தால்தான், அதை எடுத்து படித்தால்தான் நமக்கு புரியும். விவேகானந்தர் ஞான தீபம் புஸ்தகத்தை எடுத்து வாசித்து பாருங்கள்.
எவ்வளவு தூரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர் சொல்லியிருக்கிறார். இதை மற்ற நம்முடைய இந்து சகோதரர்களுக்கு நாம் சொல்லும் போது அவர்களும் இயேசுவை அறிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வேதத்தை வாசிக்க, வேதத்தை தியானிக்க ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவருக்குள்ளே வளர உதவி செய்யும். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே.